மே 31, 2025, சனிக்கிழமை. இது ஒரு வேண்டியதை விட வேண்டாமையை வெல்லும் நாள். சனி பகவான் நமக்கு சொல்ல வர்றதையே ராசி ராசியா பார்ப்போம். அமைதியான சனி, ஆனால் கணக்கோட தர்மம் பேசும் நாள். மேஷம். திடீரென்று சூழ்நிலை மாறும் நாள். பண வருமானத்தில் சிறு இடையூறு இருக்கலாம். சமைந்து செயல்படினால்தான் வெற்றி. ரிஷபம். இரவு நேரத்தில் நல்ல செய்தி வர வாய்ப்பு. புதிய முயற்சிக்கு வழி திறக்கும். குடும்பத்தில் அமைதி இருக்கும். சனி பகவானை வணங்க நல்ல பலன். மிதுனம். மனசு ஏமாற விடாதீங்க. நல்லதுன்னு நினைச்ச விஷயமே தாமதமா போகலாம். பரிகாரம் செய்ய நல்ல நாள். கடகம். காரியத்தில் தடைகள் காணலாம். சட்டச்சபை, அரசியல் பக்கம் இருப்பவங்க சற்று கவனமாக இருங்க. இயற்கை உணவுகள் தேவை. சிம்மம். மகிழ்ச்சியோட தொடங்கும் நாள். திடீர் செலவுகள் வந்தாலும் சந்தோஷம் குறையாது. வீட்டு வேலைகள் முடிவுக்கு வரும். கன்னி. நல்ல திட்டம் வந்தாலும் குழப்பம் கூட வரும். பணம் சேரும் சந்தர்ப்பம் இருக்கு, ஆனால் கையால பிடிக்கணும். வேலை சார்ந்த பேச்சுவார்த்தை நன்றாக இருக்கும். துலாம். உழைப்புக்கு புகழ் கிடைக்கும். நீண்ட நாளாக முயற்சித்த விஷயம் இப்போ வெற்றி தரும். லாபம் கூடும் நாள். விருச்சிகம். வெளியுலகத்தில் கவனம் தேவை. கடன் வாங்க வேண்டாம். யோசிக்காம எடுத்த முடிவுகள் கஷ்டம் தரும். சனி பகவானுக்கு எண்ணெய் விளக்கு ஏற்றலாம். தனுசு. சிறு தவறுகளால் பெரிய பிழை நடக்கக்கூடும். பம்புடன் பேச வேண்டும். தொழிலில் சிக்கல் வரலாம். புத்தக வாசிப்பு நல்ல தீர்வை கொடுக்கும். மகரம். புதிய மகிழ்ச்சி தரும் நாள். முயற்சி செய்தது நிறைவேறும். குடும்பத்தில் சந்தோஷம். ஆன்மீக சாதனையில் மனநிறைவு கிடைக்கும். கும்பம். மெதுவாக செயல்பட வேண்டிய நாள். திடீர் பிரச்சனை வரலாம், ஆனால் தீர்வு தானாக வரும். பழைய நம்பர் உதவுவார்கள். மீனம். அதிக வேலைப்பளு இருக்கும். உணவிலும் உறவிலும் ஒழுங்கு தேவை. சனி பகவான் தையோட இருப்பார். மனசு தூய்மையா வச்சீங்கன்னா லக்ஷ்மி ஸ்தோத்திரம் ஓதலாம். இன்றைய பரிகார நெறி: சனி பகவானுக்கு எண்ணெய் விளக்கு ஏற்றவும். காலை நேரத்தில் கோயில் சென்று தரிசனம் செய்வது நல்லது.